நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
சுவாமி, யாரு நீரு? ஏன் காரை நிப்பாட்டினீரு?
சாரி மாமா, இது சாரி மாமா, காளிங்கராயநாத்து கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். மண்டபம் வரைக்கும் கொஞ்சம் லிப்ட் பண்ணேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ, நாங்க கூட அந்த கல்யாணத்தான் போயிட்டு இருக்கோம். நம்ம மனுஷாலா போயிட்டு இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டோம். காரே முழு மாதிரிதான் ஏறும்.
Thank you. சேத்த பொறுங்க, மாமி வந்திருக்கா.
ஓஹோ, மாமி ஆக்ஷன் வந்திருக்கீரா? மாமி எங்க?
அது அவ எப்ப சுடிதார் போடுறது வழக்கம். கல்யாணத்துக்கு போறச்ச மடிசார் கட்டணும்னு ஆசைப்பட்டா சரி கட்டிக்கோடின்னு சொன்னேன். அவ சரியா சொருவுல சொருவின்னு இருக்கா மரத்துக்கு பின்னாடி நின்னு. பட்டு ரெடியோ மாமா காத்துட்டு இருக்கா, வந்து ஏறடி.
வந்துட்டேன். என்ன இப்படி படுத்துறேன்? புடவை சொல்றதுன்னு போயிருந்தேன், அதுக்குள்ள அவசரம்.
இவதான் என் ஆத்துக்காரி பட்டு. இவ தோப்புறார் பெரிய பயில்வான்.
இடிச்ச இடியிலே தெரியறது. நீங்க பையனாத்துக்காரனா பொண்ணாத்துக்காரனா?
என்ன அப்படி கேட்டேன்? நான் பொண்ணாத்துக்காரன். கல்யாண பொண்ணு என் ஒய்ஃபுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்த மாமிய பாக்குறச்சு நேக்கும் க்ளோஸா பழகணுமோ தோணுதுன்னா.
ஐயோ,
நிறைய சுவாமி அழைச்சுக்கிறீர். பழக, க்ளோஸா பழகு, எனக்கு ஆட்சேபனே இல்ல, நல்லா பழகு.
அடி பட்டு, நோக்கு பை சான்ஸ். பழகுங்கோ பழகுங்கோ,
ஏறுங்கோ ஏறுங்கோ,
நீங்க துறங்கோ துறங்கோ,
வாங்கோ வாங்கோ,
போங்கோ, ஏறுங்கோ ஏறுங்கோ.
உட்காருமா, வெக்கப்பட்டு இருக்காத.
சுவாமி.
எம்பி வர நேரமாச்சு, யாராவது சந்தேகப்படாம இருந்தா உடனே அரெஸ்ட் பண்ணிடுங்க.
Yes sir.
என்னப்பா செக்யூரிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கா?
இருக்கு சார்.
நாலா பக்கம் ஜாக்கிரதையா இருக்கணும், என்ன புரியுதா? பி அலர்ட், போட்டோ விட்டுறாதீங்க. நீங்க உள்ள போங்க நீங்க ரவுண்ட்ஸ்ல இருங்க.
சார்.
எல்லாம் கரெக்டா ஆக்டிவா இருக்கணும். ஏதாவது தப்பு நடந்துச்சு I will take severe action.
பட்டு குயிக்கா வாடி.
வந்துட்டேன் வந்துடுறேன். போலீஸ்லாம் நிறைய இருக்கா?
மாட்டணும், கஞ்சி கஞ்சி ஆகிடுவோம். இருங்க வந்துட்டோம், நம்மாத்து கல்யாணம் வாடி.
எக்ஸ்கியூஸ் மீ,
நான் இல்ல மாட்டிட்டோம், கஞ்சி கஞ்சி தான்.
இந்த கட்சி உங்களுதுங்களா?
ஏப்பா இது என்ன ரத்தன கம்பளமா பின்னாலேயே துரத்திட்டே வர்றியா? வாங்கிக்கோடி.
என்னது?
சரி வாங்க மாமி.
மாப்பிள அப்பா எம்பியை காணோம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நீங்க யாரு? என்ன அப்படி கேட்டுட்டே? நாங்க மாப்பிள்ளை வீடாக்கும். என்ன என்ன நடத்தி சொல்லுங்க.
என்ன நோண்டா? என்ன அப்படி கேட்டு? மாப்பிள்ளையோட சோப்பனார் எம்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்கே என்னுடைய சிபாரிசு ஆகும். உனக்கு தெரியுமா?
சரி சாமி, நீங்க போங்க.
உமக்கு புரியுறது, உங்க பிள்ளையான எனக்கு புரியல. சொல்லி வை. ஐயிலே நான் ஒரு ரவுடியாக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? வாங்க.
நில்லுங்க. கார்ல ஏறச்ச பொண்ணு வீட்டுக்காரன்னு சொன்னீர், இங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொல்றீரே, எப்படி அது?
ஆமா, அதுல தப்பு. எனக்கு பொண்ணு விடுதா?
நேக்கு மாப்பிள்ளை வீடுதான், மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு சேர்ந்தா தான் கல்யாணம். இது உனக்கு புரியாதா? என்ன அனாவசியமான கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கு? ஏய், இதுக்கு தாண்டி கல்யாணத்துக்கு வரைச்சு ஒரு கத்தி கொண்டு வரணும். கண்ட பையன் கொஸ்டின் பண்ணா எடுத்து தீ போட தீ.
என்ன என்ன விட்டுருவோம்.
என்ன எங்க எனக்கு பசி தாங்க முடியல.
என்ன கொஞ்சம் சும்மா இருக்கா?
என்னடா எவர்திங் ஓகே? Everything okay.
ஓகேண்ணா,
கொஞ்சம் நில்லும்.
வந்துட்டான் கொஸ்டின் பிறந்தவன். என்ன ஓய்?
அபச்சாரம் ஓய். பூனால வளம் போடணும், இப்படி இடம் போட்டு இருக்கிற கிரகச்சாரம். இடம் போட்டா அமங்கலமாச்சே.
சாரி ஓய், இதுக்கு தான் ஓய் கல்யாணமும் திவசம் ஒரே டேட்ல வரக்கூடாதுங்கிறது. ரெண்டும் ஒரே டேட்ல வந்ததுனால கன்ஃபியூஸ் ஆகி மாமா இங்க வந்துட்டேன். இப்ப என்ன கெட்டு போச்சு? இந்த தோல்ல தொங்குறத இந்த தோல்ல மாட்டினா தொங்காதா? கலட்டி ஆணில மாட்டினா கூட தொங்கும் ஓய்.
அதுக்கு இல்ல ஓய்.
என்ன நொய்யு நொய்யுன்ற? நீ ரொம்ப பேசுற. சமய கட்டு கழிச்சிட்டு போய் கொல்லி கறி எடுத்து வாயில வச்சுடுவேன்.
ஒசப்பேட்ட கேடி மாதிரி என்ன பேசுறான்? மாமி, கல்யாணத்துக்கு மனுஷா எல்லாம் வந்திருக்கா.
கல்யாணத்துக்கு மனுஷால் தான் வருவா, பின்ன அனிமல்ஸா வரும்?
நான் உங்ககிட்ட பேசுறேன் ஓய். நான் அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். என் ஒய்ஃப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நெல்லிக்கனி அப்படியே காக்கா கொத்திட்டு போயிடும். மாமிக்கு பேர் என்ன?
அலமு.
குழம்புன்னு வச்சிருந்தா பெசஞ்சாலும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க.
என்ன என்ன
சுமாரு ஏண்டி சும்மா நோண்டிட்டே இருக்க?
அது வருதுண்ணா, அது வருதுண்ணா,
அதுனா அதுனா எது?
இதுண்ணா.
பின்னால எல்லாம் கும்பலா குந்திட்டு இருக்கா, அப்படியே பேசாம மடிச்சாலே போயிடு.
என்ன பேசுறே?
ஐயோ ராமா ராமா, இதெல்லாம் போய் ஆம்பளையாட்ட கேட்டு இருப்பாளோ? நோக்கெல்லாம் பாத்ரூம் தானே போகணும்.
ஆமா,
நேத்து ரொம்ப அர்ஜென்ட் தான். வா, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
நாங்க வரப்படாது.
பொம்மை நாட்டுக்குள்ள என்ன வைக்க வேண்டியிருக்கு?
என்ன என்ன
சும்மா ஜமாயே போடி. மாமி, நோக்கு பாத்ரூம் வரல, நேக்கு வெரி அர்ஜென்டா வருது.
எதுக்காக கேக்குறீங்க? உங்க பக்கத்துல உட்கார்ந்ததே தப்பு.
அங்க போய் உட்கார்ந்தா கூட வரும்.
சுவாமி என் ஆத்துக்காரி எங்க ஓய்?
வந்துட்டா கொஸ்டின் கொன்னப்ப வாங்குது. போய் உன் ஆத்துக்காரியும் என் ஆத்துக்காரியும் சேர்ந்து பாத்ரூம் போயிருக்கா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
அவ ரெண்டு பேரும் சேர்ந்து போனதுல தப்பே இல்ல ஓய்.
இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்திலே குழப்பமே வராது. குழந்தைங்க பிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும்.
வீட்டுல பாத்ரூம் போறப்போ ஆத்துக்காரதான் அழைச்சிட்டு போக இருக்கு. உட்காரு.
ஏண்டி போயிட்டு வந்துட்டியா? மாமி ஏன் ஒரு மாதிரியா இருக்கா?
ஒண்ணும் இல்ல, பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான்.
எப்படா சமாளிச்ச?
ஒரு வழியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையோ?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? அது புது இடம் பாருங்க, இன்னும் 2-3 மேரேஜ் அட்டன் பண்ணிட்டா சரியா போயிடும். இல்லடே?
ஆமாண்ணா.
மாமா மாமி சீர் வரிசையா எடுத்து வச்சாச்சு, கொஞ்சம் சரியா இருக்கணும் வந்து பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு வந்து பாக்கணும்?
இவன் நல்லா பாப்பா, இவன் அழைச்சிட்டு போங்க.
வாய் மாமி லட்சணமா இருக்கா, மங்களகரமா இருக்கா, இவர் ஆசையா கூப்பிடுறார், அழைச்சிட்டு போவாய்.
ஓய், நேக்கு ஒண்ணு மட்டும் இப்ப படுது. ஓய், உங்க கார்ல வந்தது தப்பு.
என்ன
ஓய், இருடா வர்றா, இருடா பாரு.
வாங்க.
வாங்க வாங்க உள்ள போலாம்.
சீர் வரிசைலாம் எப்படி வச்சிருப்பா?
ரொம்ப பரப்பி வச்சிருப்பா, வந்து பாரு.
வாங்க பாருங்க.
எங்க சீரு?
எங்க வரிசை?
சீரு வரிசையா? என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறட்டும், அப்புறம் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன்.